ஏனென்றால் வரலாற்றில் சுதந்திர போராட்டத்தை பற்றி பதிவுகள் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே மிக குறைவாக இருந்தது. ஆனால் அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு போற்றப்படாத தலைவர்களையும் தேடி தேடி அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே போல நூற்றி ஐம்பதாவது ஆண்டை வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடப்பட வேண்டும் என்று சமீபத்தில் நடந்த மன் கி பாத் என்ற மனதோடு பேசுகிறேன் என்ற அந்த நிகழ்விலேயே அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதன் வழியாக இன்று ஒரு மாபெரும் திட்டம் இந்தியா முழுவதும் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இதற்கு பொறுப்பாளராக இங்கே அமர்ந்திருக்கும் சகோதரர்கள் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும், பிரசாத் அவர்களுக்கு, என் எஸ் பிரசாத் அவர்களுக்கும், புரட்சி கவிதாசன் அவர்களுக்கும், சகோதரி உமாரதி அவர்களுக்கும், இங்கே எங்களோடு இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநிலத்தின் துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, உண்மையிலேயே தேசப்பற்றை இன்று இந்த நாட்டிற்கு எடுத்துச் சொல்ல முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் தான் முடியும். இந்த வந்தே மாதரம் என்ற சொல் சாதாரண சொல் அல்ல. சுதந்திர போராட்ட நேரத்தில் ஒவ்வொருவரின் நாடி நரம்புகளிலும் இரத்த நாளங்களிலும் ஒலித்த ஒரு குரல். இது வங்காளத்தில் முதலில் ஒலிக்கப்பட்டாலும் தமிழகத்தில் பாரதியாரின் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவோம் என்போம் என்ற இந்த வரிகள் மிக மிக முக்கியமான வரிகள். அதனால் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் அவர்களை வணங்கி இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன செய்ய போகிறோம் என்பதை நாங்கள் இங்கே சொல்கிறோம். ஏனென்றால் இதில் தாய்மண்ணே வணக்கம் என்பதுதான் இதன் முக்கியமான பொருள். இதில் பாரதியார் தாயையும் வணங்கினார், மாநிலத்தையும் வணங்கினார். அதுதான் தேசியம். மாநிலத்தை வணங்கிவிட்டு தேசியத்தை மறப்பது நாட்டு மக்களுக்கு, மாநில மக்களுக்கே கொடுக்கும் அதிகாரம் அல்ல, அநீதி. ஆக தேசியத்தோடு ஒன்றிய மாநில அதிகாரத்தை தான் நமது தேசியமும் கொண்டாடியது என்று பாரதிய ஜனதா கட்சியும் கொண்டாடுகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் பலம் பெற்ற காலத்திலிருந்து தேசியத்தை பற்றி பேசினாலே ஏதோ அது தவறு என்றும், காங்கிரஸ் கட்சி தேசிய பாடல்களில் அதில் நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் கும்பிடும் துர்கா அம்மை போன்ற பெயர்கள் எல்லாம் இருந்தால் உடனே அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும், உவேசி போன்றவர்கள் எல்லாம் இந்த பாடல் இந்தியா முழுவதும் பள்ளிகளில் பாடப்பட வேண்டும் என்ற குறிப்பு கொடுத்தவுடன், இவர்கள் எல்லாம் இதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்தவுடன் காங்கிரஸ் உடனேயே இதை அதிகாரப்பூர்வமாக முழுவதும் பாட வேண்டாம் என்ற ஒரு சொல்லையும் சொன்னது மட்டுமல்ல, அவர்கள் மாநாடுகளிலேயே இந்த பாடல் பாடப்பட வேண்டும் என்று சொன்னபோது அங்கே உள்ள மாற்று மதத்தினர் இதை தேசிய பாடலாக பார்க்காமல் இதை ஒரு மத பாடலாக பார்த்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது காங்கிரஸ் பின்வாங்கியதையும் நாங்கள் இங்கே எடுத்துச் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எப்படி பாரதிய ஜனதா கட்சி இந்த தேசியத்தை முன்னெடுத்து செல்கிறது என்பதையும் காங்கிரஸ் எப்படி பின்னெடுத்து சென்றது என்பதையும் நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். ஆக இன்றைய இளைய தலைமுறைக்கு இந்த தேசிய பாடலை பற்றிய ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் ஆலோசனையின் பேரில் ஏழாம் தேதி எட்டாம் தேதி மிக பிரம்மாண்டமான விழாக்களை நடத்த இருக்கிறோம். அதே போல ஏழாம் தேதி அனைத்து தேசத்தை அனைத்து நமது பாரத தேசத்தை சார்ந்தவர்கள் தேசிய ஒருமைப்பாடு என்ற ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காக ஏழாம் தேதி வந்தே மாதரம் அச்சிடப்பட்ட அட்டைகள் வழங்கப்படும். சிறப்பு அழைப்பாளர்கள் இப்பாடலின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுவார்கள். இசையுடன் கூடிய இந்த பாடல் முழுமையாக பாடப்படும். பாடலின் முடிவில் அனைவருக்கும் தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி ஏற்க செய்யப்படும். நிகழ்ச்சி முழுமையும் புகைப்படம் மற்றும் வீடியோ பதிவுகளாக கலந்து கொண்டோரின் தகவல் குறிப்புகளோடு பத்திரிகைக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்படும், மக்களுக்கும் சொல்லப்படும், எங்கள் தலைமைக்கும் அனுப்பப்படும். ஏனென்றால் இது அந்த அளவிற்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு காரணம் இருக்கிறது. தேசிய கொடியின் கொடியோடு இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவது கூடுதல் சிறப்பு. ஏனென்றால் இதுல கட்சி கொடியை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், தேசிய கொடியை நாங்கள் பயன்படுத்துவோம். அதே மாதிரி நவம்பர் எட்டாம் தேதி பதினைந்தாம் தேதி வரை விழாவின் கொண்டாட்ட அமைப்பு முறையாக வந்தே மாதரம் பாடல் இதே தான் அச்சிடப்பட்ட அறிக்கைகள். ஆனா எட்டாம் தேதி ஏழாம் தேதி மிக பிரம்மாண்டமான விழாக்கள் நடத்தப்பட இருக்கிறது. அதில் முழுமையாக இளைஞர்களோடு, நாட்டுப்பற்று மிக்கவர்களோடு, எல்லா கட்சியை சார்ந்தவர்களோடும், இதுல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் வந்து பாடலாம், பாடணும். ஏன்னா எனக்கான ஒரு நாள் வந்தே மாதரம் என்ற சொல்லை அண்ணன் ஸ்டாலின் உச்சரித்திருப்பாரா என்று நானும் ஒரு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டில தான் இருக்கேன். ஆக இன்று நீங்கள் இந்த சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த வகைய பாடல்கள், இத்தகைய போராட்டங்கள். இன்னைக்கு நீங்க சுதந்திரமா, அது எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சுதந்திரமாக நடமாடி கொண்டிருப்பதற்கு காரணம் இத்தகைய போராட்டங்கள். அதனால் கன்னியாகுமரியில் காந்தி மண்டபம் அருகில் சகோதரி உமாரதி, எங்கள் முன்னாள் மகளிர் அணி தலைவி, இந்நாள் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு உமாரதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். அதில் வந்து அவர்கள் அதை இயக்குவார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் எங்களது மூத்த தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான எம் ஆர் காந்தி அவர்களும் இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்வார்கள். ஈரோடில் அங்கே திரு சதீஷ் அவர்கள் அதற்கு பொறுப்பாளராக இருப்பார்கள். மரியாதைக்குரிய எங்களது சட்டமன்ற உறுப்பினர் அக்கா சரஸ்வதி அவர்கள் அதில் கலந்து கொள்வார்கள். சேலத்தில் ஹரி ஹரிராமன் அவர்கள் இதில் பொறுப்பாளராக இருப்பார்கள். மரியாதைக்குரிய எங்களது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்வார்கள். செஞ்சி கோட்டை, இது வந்து நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு கோட்டை. அந்த கோட்டையில மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்வார்கள். சிவகங்கை கோட்டையில அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், எங்களது தேசிய செயற்குழு உறுப்பினர், முன்னாள் தேசிய செயலாளர், மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் கலந்து கொள்வார்கள். வேலூரில் வேலூர் கோட்டைக்கும் சுதந்திர போராட்டத்திற்கும் மிக அதிக ஈடுபாடு உண்டு. ஆக அந்த கோட்டைக்கு அருகில் உள்ள நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்கிறேன். அதே மாதிரி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் நிகழ்ச்சி நடைபெறும். அதுல சிறப்பு விருந்தினர்கள் முடிவு செய்து அறிவிக்கப்படுவார்கள். ஆக இதை ஏன் நாங்க சொல்றோம்னா, இது ஒரு தேசிய கனல். நூற்றி ஐம்பதாவது வருடத்தில் இந்த பாடலை பாட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது, இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அடிகோலுகிறேன். இங்கே புரட்சி கவிதாசன் சொல்லும் பொழுது சொன்னார், இந்த தேசியத்தை எங்கே அடி வாங்கினாலும் வந்தே மாதரம் என்ற ஒரு அடியோடு தான் அந்த அடியை தாங்கிக் கொண்டார்கள். உடம்பில் ரத்தம் பீறிட்டு வரும்பொழுது கூட வந்தே மாதரம் என்ற அந்த பாடலும் அந்த வரிகளும் அவர்களுக்கு பலத்தை கொடுத்தது. அதே போல இந்த நூற்றி ஐம்பதாவது வருடத்தை நாம் ஏன் கொண்டாடுகிறோம், அதுவும் தமிழகத்தில் நாங்கள் இன்னும் தீவிரமாக ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், இன்று இன்னொரு தேசிய போராட்டத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் தமிழகம் இருக்கிறது. காந்தி சொன்னார், முழுவதும் உடலில் நகைகளை அணிந்து கொண்டு நடு இரவில் ஒரு பெண் நடமாட முடியும் என்றால் அதுதான் சுதந்திரம் என்று சொன்னார். ஆனால் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலம் ஆகியும் நகையெல்லாம் அழிய வேண்டாங்க. தமிழ்நாட்டுல பத்து பதினோரு மணிக்கு மேல பகல்லே நடக்குது. ஆனா ஒரு பெண் தோழனோட இருந்தா கூட அடித்து விரட்டப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுவாள். உண்மையிலே மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. நிர்வாணமாக்கப்பட்டு ஒரு சகோதரி தூக்கி எறியப்படுகிறார்கள் என்றால் தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆக இது மிக மிக வேதனையான ஒன்று. ஆக நாங்கள் எங்களது தேசிய உணர்வை பதிவு செய்த அதே காலத்தில் அதே நேரத்தில் தமிழகத்திலும் ஒரு சுதந்திர போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலையில் பெண்கள் இருக்கிறோம் என்பதை நான் மிக மிக வேதனையோடு பதிவு செய்கிறேன்.
ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு தூக்கி வீசப்படுகிறாள், அதுவும் கோவை மாதிரி ஒரு ஒரு மாநகரில் என்றால் எங்கே இதை பற்றி சொல்வது? ஆனால் இதை பற்றி எந்த போராட்டமும் இல்லை. அதாவது தமிழ்நாட்டில் அண்ணன் ஸ்டாலினோ சகோதரி கனிமொழியோ இல்லை என்றால் அண்ணன் வைகோவோ திருமாவளவன் போன்றவர்களோ கம்யூனிஸ்ட தலைவர்களோ இவர்களெல்லாம் கண்டனம் தெரிவிக்கணும். அது குஜராத்ல நடந்திருக்கணும், இல்லைன்னா உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கணும், இல்லைன்னா மகாராஷ்டிரா நடந்திருக்கணும், மத்திய பிரதேசத்துல நடந்திருக்கணும். உடனே கண்டனம் தெரிவிப்பாங்க, பாசம் பொங்கி வரும். ஆனா தமிழ்நாட்டுல நம் தமிழகத்தை சார்ந்த ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு சிதைக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டால் இவர்கள் அதை பற்றி கருத்தும் சொல்ல மாட்டாங்க, போராட்டமும் செய்ய மாட்டார்கள். ஆக எங்கே போனது உங்களது உணர்வு என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதனால இன்றைய காலகட்டத்தில் இந்த பாடலை பாடுகின்ற அதே நேரத்தில் நாங்கள் தமிழகத்திலும் சுதந்திரத்திற்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தினகரன் அலுவலகம் இரண்டாயிரத்தி பதினேழுல எரிக்கப்பட்டதையும் நாம பார்த்து கொண்டுதான் இருந்தோம். ஆக சுதந்திரமாக ஒரு கருத்து சொல்ல முடியவில்லை, கருத்து பதிவிடுபவர்களாம் கைது செய்யப்படுகிறார்கள். சுதந்திரமாக ஒரு பெண்ணால் நடமாட முடியவில்லை. தமிழகத்தில் யார் சுதந்திரமாக நடமாடிக்கொள்ள முடிகிறது என்றால் கஞ்சா விற்கிறவன், டாஸ்மாக் கடைக்காரரு, குடிக்கிறவங்க. ஏன்னா நீங்க போய் வெளிநாட்டுல போய் விளையாடி தங்கம் வாங்கிட்டு வந்தா கூட இருபத்தஞ்சு லட்சம் தான். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தா உடனே பத்து லட்சம் ரூபாய். இன்னைக்கு கண்ணகி நகர்ல கார்த்திகாவை போய் நாங்கெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு விளையாட்டுல ஹரியானா மூணு கோடி கொடுத்திருக்காங்க. ஆனா ஏதோ கொடுக்கணும். நீங்க விளையாட்டை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள், வாழ்க்கையும் விளையாட்டாக தமிழகத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை வேதனையாக இங்கே பதிவு செய்கிறோம். அதனால சுதந்திரத்திற்காக போராடிய அந்த சம்பவத்தையும் இனிமேல் போராட வேண்டிய நிலை இருப்பதையும் நாங்கள் இந்த நூற்றி ஐம்பதாவது வருட இந்த வந்தே மாதர பாடல் நிகழ்வோடு பதிவு செய்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு ஒரு கூடுதல் தகவல் நான் பதிவு பண்ணிடுறேன். அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து திட்டமிடுறதுக்கு அக்கா அழகாக சொன்னார்கள், அவங்களுக்கு நன்றி சொல்லணும். சுதந்திர உணவை சுதந்திர மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தமிழ்நாடு இருக்குன்னு. இதுக்கு தேசிய பொறுப்பாளராக எங்களுடைய மதிப்புக்குரிய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். இந்தியா முழுமைக்கும் திட்டமிடுற பொறுப்பில் இருக்காங்க. இந்த கொண்டாட்டம் நூற்றி ஐம்பதாவது கொண்டாட்டம் எட்டு
எட்டு மாநிலங்கள்.
எட்டு மாநிலங்களுக்கு பொறுப்பாக தம்பி அண்ணாமலை இருக்கிறார்.
மாநிலத்துக்கு எட்டு மாநில தென் மாநிலங்களுக்கு பொறுப்பாளராக தேசிய பொறுப்பாளராக இருக்கிறார்கள். அதனால இந்த வந்தே மாதரம்ங்கிற சொல் வந்து நம்ம பாரதியாரும் சரி, கொடிகாத்த குமரனும் சரி, வஉசி ஐயாவும் சரி, அக்கா சொன்னாங்க, ஒவ்வொரு அடி வாங்கினப்பவும் சொன்ன சொல் வந்தே மாதரம். உணர்வுகளை உயிரோடு உயிர் மூச்சா கலந்த சொல். அதை வந்து நம்ம கொண்டாட வேண்டியது எல்லாருடைய கடமை. அதனால இது மிகச் சிறப்பாக திட்டமிட்டிருக்கிறோம். இது குறித்த உங்களுடைய கேள்விகள்லாம் முதல்ல கேளுங்க, அரசியல் அப்புறமா கேளுங்க.
நீங்க ஏதாவது சொல்லணுமாப்பா? நீங்க ஏதாவது சொல்லணுமா? நீங்க பொறுப்பாளர் என்ற முறையில, நீங்க ஏதாவது பொறுப்பாளர் என்ற முறையில ஏதாவது சொல்லணுமாமா?
யார் வேணா சார்.
என்ன? சரி சரி கேளுங்க. ஆ ஆமா ஆமா இல்ல, அவர் ஆக்சுவலா இந்த பாடல் என்னைக்குமே ஒரு பசுமைத்தன்மையோடு இருக்கிறது என்பதற்காக தான் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைத்த அந்த பாடல் இன்றும் இளைஞர்கள்ட்ட எடுத்து செல்லப்பட்டது என்பதை நாம மறுக்க முடியாது. ஆக நான் வந்து இந்த நிகழ்வுல நாம கொண்டாடுற நேரத்துல கலைஞர்களையும் திரைத்துறையினரை சார்ந்தவர்களையும் ஆஹ் இலக்கியவாதிகளையும் எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த வந்தே மாதர பாடலை மறுபடியும் பரிமளிக்க செய்ய முடியுமோ அதே போல நீங்கள் பரிமளிக்க செய்தால் இன்னும் பலமாக இருக்கும் என்று நான் ஒரு வேண்டுகோளே வைக்கிறேன். இதை ஒரு மக்கள் இயக்கமாக மாறி அது இளைஞர்களாக இருக்கட்டும், இந்த இசையமைப்பாளர்கள் உங்களுக்கு ஏற்றால் போல அது இந்த இசையமைப்பை மக்களுக்கு எடுத்து செல்வதா இருக்கட்டும், கவிதை கலைஞர்கள் இதை இன்னும் அதிகமா மக்கள்கிட்ட எடுத்து செல்வதற்காக நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் அதற்கு ஓரங்க நாடகமாக எடுத்து செல்லலாம், பொம்மலாட்டமாக இதை எடுத்து செல்லலாம். ஆக இது பாரதிய ஜனதா கட்சியின் முன்னெடுப்பாக இருந்தாலும் இது ஒரு மக்கள் இயக்கமாக மாறி கலைஞர்களும் எல்லோரும் இதற்கு ஒரு பகிர்வை கொடுத்தால், கான்ட்ரிபியூஷன் கொடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனது எண்ணம். நாங்க எல்லாரும் இந்த பாட்டை பாடுறோம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அந்த பாடலையும் பாடுவோம், நாங்க பாரதியாரின் தமிழ் பாடலையும் சேர்த்து பாடலான் இருக்கோம். நாங்க
பாடல் முழுமையா இருக்கும். முதல்ல
பாடல் முழுமையா பாடப்படும். அதே மாதிரி ஏன்னா முழுமையா பாடப்படும், அதை திருப்பி சொல்றேன். இதுல இது வந்து இது கட்சி சார்பற்ற நிகழ்ச்சி, தேசிய கொடியோட தான் நாங்க இதை நடத்துகிறோம். அதனால உண்மையிலேயே இந்த தேசியத்தையும் இந்த சுதந்திரத்தையும் போற்றுபவர்களாக இருந்தால் காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுகவை சார்ந்தவர்கள், மற்ற கட்சியை சார்ந்தவர்கள், ஏன் திராவிட முன்ன இண்டி கூட்டணியை சொல்றேன்னா ஏன்னா அவங்க எல்லாம் தேசியத்துக்கு ஆதரவா இருக்கிறாங்களா இல்லையா நமக்கு தெரியல. அதனால எல்லோரும் கலந்து கொள்ளலாம் என்பதை, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளியில மத்திய
பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் இது அரசு விழாவாக கொண்டாடப்பட இருக்கிறது. சுதந்திரம் அடைந்தது பாஜகவிற்கு மட்டுமே பலன் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் அந்த சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால தமிழக அரசும் இதை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். என்றைக்கு நாங்கள் எல்லாம் பாடுகிறோமோ அன்றைய நாள் எல்லா பள்ளிகளிலும் முதல் பிரேயர் சாங்ல பாடி முடித்துட்டு இதை பாட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட வேண்டும் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். நான் தமிழக முதலமைச்சர் இதை ஒப்புக்கொள்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அரசியல் கிடையாது, அவசியம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், இது கட்சி சார்பு இல்லாத ஒரு விஷயம்னு சொல்றீங்க. சுதந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காங்கிரஸுக்கு தான் மிகப்பெரிய பங்களிப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுல ஒரு கட்சி ஈகோ இல்லாம.
நேரடியா போய் அவங்கள அழைப்பு விடுக்கிறதான மரியாதையா இருக்கும். அவங்க ஏத்துக்கிறாங்களா ஏத்துக்காதது பாட்டு ரெண்டாவது விஷயம். நீங்க நேரடியா தலைவர்களை சந்திச்சு இதுக்கான அழைப்பு விடுக்க ரெடியா இருக்கீங்களா?
நாங்க அழைப்பு விடுக்க தயாராகவே இல்ல. ஏன்னா நாங்க இந்த காங்கிரஸ் சுதந்திரத்திற்கு போராடின காங்கிரஸாகவே நாங்க நினைக்கல. ஏன்னா நாங்க ஏன் போய் அவங்களுக்கு அழைப்பு விடணும்? அவங்களும் இந்த காந்தி வந்து கலைத்து விட சொன்னார் அந்த காங்கிரஸ. இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் எல்லாம் தேச விரோதிகள். இன்னைக்கு நான் அண்ணன் செல்வ பெருந்தகை இன்னைக்கு நான் இன்னைக்கு சவால் விடுறேன். இன்னைக்கு உண்மையான காங்கிரஸ்காரர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், உங்கள் நீங்க சுதந்திரத்திற்கு போராடிய காங்கிரசின் ஒரு அங்கம் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், உங்கள் கூட்டணி கட்சி தலைவரான ஸ்டாலினிடம் போய் இந்த நூற்றி ஐம்பதாவது விழாவை எல்லா அரசாங்க பள்ளிகளிலும் கொண்டாட வேண்டும், எல்லா அரசாங்க விழாவாக இதை நீங்கள் அறிவிக்க வேண்டும், நாங்களும் கூடி கூடி எல்லா இடத்துலயும் பாடுவோம், எல்லா குழந்தைங்களும் பாட வைங்க அப்படின்னு இன்னைக்கு செல்வ பெருந்தகை அறைகூவல் விடட்டும். நான் செல்வ பெருந்தகை போய் மாலையே போடுவேன். நான்
இல்ல, போன வருஷத்து போன வருஷம் ஒரு வருஷம் முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல கலந்துருந்தேன். உங்க தந்தை தான் வந்து பிரஸ் மீட்ல செல்வ பெருந்தகை அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து வரலாற்றுலாம் சொன்னாரு. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கேட்டேன். இப்போ நீங்க பேசுறதை பார்த்தா தந்தையார் பேச்சையே கொஞ்சம் பின்வாங்குற மாதிரி.
இல்ல, தந்தையார் பேச்ச முன்வாங்கல, உள்வாங்கினதுனாலதான் பின்வாங்கல. தந்தையார் பேச்ச உள்வாங்கினதுனாலதான் இவ்வளவு உணர்ச்சிகரமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது எங்க தந்தையே, நான் வந்து எங்க தந்தை பேச்ச கேட்கலதான் நிச்சயமா. ஏன்னா கேட்டு இருந்தா காங்கிரஸ்ல சேர்ந்திருப்பேன் நான். கேட்காததுனால அது திராவிட காங்கிரஸா இன்னைக்கு மாறி போயிடுச்சு. இன்னைக்கு அது வந்து நிச்சயமா தேசிய காங்கிரஸா இல்ல. அதனாலதான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நாங்க அதை தேர்ந்தெடுக்கல. நிச்சயமா அந்த காங்கிரஸ் இல்ல. அதனால ராகுல் காந்தி பாடட்டும், செல்வ பெருந்தகை பாடட்டும், இதே இன்னைக்கு கோரிக்கை வைக்கட்டும். எத்தனையோ கோரிக்கை வைக்கிறீங்கல்ல, ஸ்டாலின் கோரிக்கை வைக்கட்டும். இத உண்மையாகவே காங்கிரஸ்காரர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், காங்கிரஸ் என்ற பெயரை தாங்குவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்றால், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அண்ணன் செல்வ பெருந்தகை வந்தே மாதரம் வந்தே மாதரம் பாடல் வந்து சுதந்திரத்துக்காக பாடப்பட்டது தானே. பகத்சிங் தூக்கு மேடையை தொடும்போது கூட வந்தே மாதரம் சொல்லிதான் தூக்கு கயிறை மாத்திக்கிட்டாங்க. பகத்சிங், சுகதேவ் எல்லாரும், ஏன் நம்ம ராஜகுரு அவங்க எல்லாரும், ஏன் நம்ம திருப்பூர் குமரன் கொடிய வைக்கும் போது கொடியை கீழே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லிதான் தாங்கிக் கொண்டார்கள். வ உ சி செக்கிழுக்கும் போதும் வந்தே மாதரம் சொல்லிட்டு தான் செக்கை இழுத்தாரு. பாரதியார் அந்த பாண்டிச்சேரியில நான் பார்த்திருக்கிறேன், அவங்க சொல்லுவாங்க, தெருக்களில் வந்தே மாதரத்தை பாடிக்கொண்டே அவர் போவார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக நாங்க அந்த அந்த சுதந்திர கனலை நாங்கள் தூக்கி பிடிக்க தயாராக இருக்கிறோம். காங்கிரஸ் தூக்கி பிடிக்க தயாராக இருக்கிறதா என்பதை அவர்கள் சொல்லட்டும், அவ்வளவுதான்.
மேடம், இறுதியா ஒரு கேள்வி. கோவையில மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்துக்கு மூத்த தலைவர் வைகோ அவர்கள் வந்து அது தொடர்பா கண்டனம் அப்படிங்கறத சொன்னீங்க. அஹ் அஹ் மூணு நாளைக்கு முன்னாடி மூணாம் தேதி நினைக்கிறேன், ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னன்னா அஹ் மது பொருட்கள், அஹ் போதைப் பொருட்கள் தொடர்பான விஷயம் தான் இதுக்கு மெயின் காரணம் அப்படிங்கறதை குறிப்பிட்டு.
இல்ல, நான் கண்டனம் தெரிவிக்கிறேன் இல்ல, சும்மா ஒரு ட்வீட் போட்டு கண்டனம் போராட்டம் நடத்துவாங்களா இல்லையா? வேற பிரச்சனைனா போராடி இருக்கிறாங்களா இல்லையா? ஏன் போராட்டம் நடத்தல அப்படின்னு நான் கேக்குறேன். ட்வீட் ஒண்ணு போட்டுட்டு நானும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றதுல கூட்டணி விட்டு வெளியே வருவேன்னு சொல்லுவாங்களா? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னா உங்க கூட்டணி விட்டு நாங்க வெளியே வருவோம்னு சொல்றாங்களா? இந்த தீவிரமான நடவடிக்கை இருக்கணும் தான் நாம சொல்றோம். சும்மா அப்படி பேசிட்டு நாங்களும் இந்த கண்டனம் சொன்னோம், ஒரு ட்வீட் போட்டோன்றதை நாங்க ஒப்புக்கொள்ளலன்றதை நாங்க தெரிவித்துக் கொள்றோம். இப்போ நாங்க வந்து எங்களது மகளிர் அணி நாளைக்கு பிரம்மாண்டமான போராட்டத்தை தமிழகம் முழுவதும் எடுத்து நடத்த இருக்கிறாங்க. சென்னையில நான் கலந்து கொள்ள இருக்கிறேன். சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அன்றைய நாளே கோவையில போராட்டம் நடத்தினார்கள். நாங்க மக்களோடு நின்று கொண்டு இருக்கிறோம். ஆனா நீங்க எங்க போறீங்க அப்படின்றதான். ஆக ஆளும் கட்சியினால் பாதிக்கப்பட்டால் அவர்கள் எதையும் சொல்ல மாட்டாங்க, போராட மாட்டாங்க. இதே இது உத்தரப்பிரதேசல நடந்திருக்குனாங்க. இன்னைக்கு வைகோல இருந்து அண்ணன் திருமாவளவன்ல இருந்து கம்யூனிஸ்ட்கள் இருந்து எல்லாரும் இன்னைக்கு போராடிட்டு இருப்பாங்க, உத்தரப்பிரதேசத்தை பாதுகாருங்கள் அப்படின்னு. தமிழ்நாட்டை விட்டுருவாங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம், தமிழ்நாட்டில் உள்ள மக்களை பாதுகாருங்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் தீவிரமாக நாங்கள் செயலாற்றி எப்படி இந்த பெண்கள் தூக்கி வீசப்பட்டார்களோ அதே போல இந்த ஆட்சி வீசப்படும் அளவிற்கு பணியாற்றுவதற்கு பெண்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு மீண்டும் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆ அதாவது அவர் வந்து பீகாரை பத்தி பேசினதுக்கும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் மோசமா பேசினதுக்கும் ஸ்டாலின் பரிசு கொடுப்பார். அதுதான் இன்னைக்கு. அப்பனா நீங்க அந்த நேரத்துல விளக்குற மாதிரி விளக்கிட்டு உடனே நீங்க அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருவீங்க. நேற்று ஸ்டாலின் ஒரு சவால் விட்டிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு. பீகார்ல நீங்க பேசுனதை தமிழ்நாட்டுல வந்து பேசுவீங்களான்னு. தமிழ்நாட்டுல வந்து பேசலாமே. என்ன சொன்னார் அவரு? பீகாரிகளை மோசமாக நீங்கள் சித்தரிக்கிறீர்கள் என்று தான் சொன்னார்.
திமுக.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து பர்டிகுலரா திமுக என்ற வார்த்தையும் சொன்னார். ஆனா நான் இதே சவாலை ஸ்டாலினுக்கு வைக்கிறேன். உதயநிதியை கொண்டு போய் அங்க பீகார்லயும் மற்ற இடங்கள்லயும் சனாதன தர்மத்தை கொசு போல ஒழிப்பேன் என்று அங்க உள்ள மாநிலங்கள்ல நீங்க பேசுவீங்களா? அதுக்கு ஒரு சவால் விடுறேன். அதே மாதிரி இதே பொன்முடியை கொண்டு போய் அங்க போய் பீகார்லாம் பான் பராக் விற்கிறதுக்கு சரியானவங்கன்னு நீங்க சொன்னீங்களே, இவங்களை போய் அங்க போய் பேச சொல்லுங்க. நேரு போய் சொன்னாருல்ல, அவங்க எல்லாம் வந்து இந்தியால எங்களோட தொழிலெல்லாம் புடுங்கிக்கிறாங்க, அறிவில்லாதவங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை பீகார்ல போய் நேருவை பேச வைங்க. தயாநிதி மாறன் இவங்க எல்லாம் டாய்லெட் கழுவுறதுக்கு தான் ஆகும்னு சொன்னாங்கல்ல, அதை போய் பீகார்ல பேச வைங்க, அப்புறம் நாங்க சொல்றோம். நானும் சவால் விடுறேன் இன்னைக்கு. பொன்முடி நேரு அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து பிளைட்ல போய், பிளைட்ல போறாங்களா ட்ரெயின்ல போறாங்களான்னு தெரியல, போய் பீகார்ல போய் நின்னுகிட்டு தேர்தல் அரங்குல நாங்கெல்லாம் தமிழ்நாட்டுல உங்களை பத்தி இப்படி பேசணும் அப்படின்னு பேச சொல்ற. நான் சொல்றேன், அந்த சவாலை நீங்க ஏத்துக்க முடியுமா நான் கேக்குறேன். நீங்க பேசுனீங்க, சரித்திரத்துல இருக்கு. பாரத பிரதமர் பீகார் மக்கள் எல்லாம் ஒண்ணுமே சொல்லல. ஆனா நீங்க பீகார் மக்களை சொன்னதா நீங்க சொல்லிக் கொண்டிருக்கீங்க. இன்னைக்கு பீகார் மக்கள் நாற்று நடுவதற்கு அவர்களை தான் நாம நம்பிக்கொண்டிருக்கிறோம். தேசத்தில் ஒருமைப்பாட்டை நாம பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால அதே சவால் எங்களுக்கும் சவால்லாம் விட தெரியும், போய் பேச சொல்லுங்க. பொன்முடிக்கு இன்னைக்கு பதவி கொடுத்திருக்கிறாருல, முதல் வேலையா பீகார்ல போய், ஐயா நீங்க பீகார்ல என்ன சொன்னீங்க அதையும் சொல்லுங்க, ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் பத்தி என்ன சொன்னீங்க அதையும் போய் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
சைவ வைணவம்.
அதுதான் அதைத்தான் நான் சொன்னேன். மகாபாரதம் அது நான் கொஞ்சம் மாற்றி
அவ்வளவுதான் பேசுறேன், கண்ணியமா தான் சொல்லணும்.
தமிழக முதல்வர் அரசு விழாவுக்கு கொண்டாடணுன்றது எம்ஜிஆர் சொல்லியிருக்கு.
கரூர் கூட்ட நெரிசல்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது வந்து எம்பிக்கள் குழுவை வந்து பாஜக, அதே மாதிரி ஆந்திரால ஒரு பத்து பேர் உயிரிழந்த நிலையில அங்க பாஜக எம்பிக்கள் குழு போய்
இல்ல, இது ரொம்ப நல்ல கேள்வி, நீங்க நினைச்சிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க.
இது வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும் பாஜக இது போன்ற ஒரு அரசியல் செய்ததா ஒரு குற்றச்சாட்டு.
அதெல்லாம் குற்றச்சாட்டு ஒண்ணும் இல்ல. இப்ப அங்க வந்து சந்திரபாபு நாயுடு எதனால அது நடந்ததுன்னு அங்க போய் பார்த்து அவங்க அதற்கான அறிக்கையை கொடுத்துறாங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னா எதனால நடந்ததுன்னு என்னைக்குமே நமக்கு யாருக்கும் தெரியாம இருக்கு. ஆக இதுல ஒரு கான்ஸ்பைரசி இருக்குன்னு நாங்க நம்புறோம். அதனால நாங்க அனுப்பணும். அங்க கான்ஸ்பைரசி இல்லைன்னு நாங்க நம்புறோம். அதனால நாங்க ஆள் அனுப்பல, அவ்வளவுதான்.
எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை மட்டும்
எதிர்கட்சின்னு இல்ல, போன உயிரை நாங்க பாக்குறோம், உயிரை மட்டும்தான் பாக்குறோம். உயிரை அங்க அதான் அங்க வந்து அதுல வந்து ஒரு கான்ஸ்பிரசி இல்லைன்னு நாங்க நினைக்கிறேன். இங்க கான்ஸ்பிரசி இருக்கு நிச்சயமா. கரூர்ல நடந்ததில் பிரச்சனை இருக்கிறது, அதனால நாங்க பண்ணோம்.
முதலமைச்சர் நள்ளிரவே நடந்த உடனே முதலமைச்சர் நள்ளிரவே போய் நின்றார்.
நள்ளிரவு போன நடந்துதா இல்லையா?
சார் உடனே ஒரு
நள்ளிரவு நடந்துதா இல்லையா? முதலமைச்சர் போனது இருக்கட்டும், முதலமைச்சர் போகாம தடுத்தாரா இல்லையா?
இல்ல ஆந்திரால வந்து அந்த
காவல்துறை அனுமதி இல்லாம நடந்துச்சு.
நீங்க முத தமிழ்நாட்டை பாருங்கப்பா. அதனாலதான் நான் சொல்றேன்,
இல்ல இல்ல
கேக்குறது தேசிய தலைமை
தமிழ்நாட்டுல
இல்ல இல்ல அது காவல்துறை அனுமதி இல்லாம நடந்த நிகழ்ச்சி.
தமிழ்நாட்டுக்கு ஒரு நிலைப்பாடு,
ஒரு இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இல்ல நான் பதில் இல்ல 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 ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன் நான் சொல்லிக்கிறேன் ஒரு நிமிஷம்.
காவல்துறை அனுமதி இல்லாம நடந்துச்சு.
அதே பாதுகாப்பு
அந்த அம்மா பேசிட்டு சொன்னாங்க.
ம் ஆ
குறைபாடு, அதே கூட்ட பாஜகவோட நிலைப்பாடு மட்டும் இரட்டை வேடமா இருக்கு.
ஒன்னும் ரிட்டையர்ட் இல்ல. அங்களே நாங்களும் வருத்தம் தெரிவிச்சோம். அதே மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. ஆனா அங்கே அங்க தானாக நடந்தது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்க தானாக நடக்கவில்லை என்பதுதான் எல்லாரோட குற்றச்சாட்டும். அந்த தானாக நடக்கவில்லை என்பது நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, அந்த எம்பிக்கள் வரும்போது அங்க நான் பாதித்த ஒருவராவது நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொன்னாங்களா? எல்லாரும் பொங்கி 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 தங்களது பிரச்சனைகளை வெளிப்படுத்தினார்கள். அதனால அங்க தானாக நடந்தது மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. உங்களை மாதிரி நான் உயிரிழந்ததுல வந்து நான் வந்து கேள்வியை மாத்தி கேட்கல. இங்கே தானாக நடக்கவில்லை என்பதை நாங்கள் நம்புகிறோம். அதனால நாங்க கோரிக்கை வைத்தோம். அதனால எங்களோட எம்பிக்கள் குழு வந்தது. இதை எந்த சபையிலையும் சொல்ல நான் தயங்க மாட்டேன், அவ்வளவுதான்.
வேற கேள்வி.
அங்க ஒரு செந்தில் பாலாஜி இல்ல, ஆந்திரால செந்தில் பாலாஜி இல்ல, செந்தில் தான் இருக்காரு, பாலாஜி இருக்கிறாரு. பாலாஜி இருக்கிறாரு, செந்தில் இல்ல அங்க. இங்க செந்தில் பாலாஜி இருக்கிறாரு கரூர்ல. இதுதான் பட்டவர்த்தனமா சொல்றேங்க. ஆமாங்க, ஆந்திரால பாலாஜி தான் இருந்தாங்க, இங்க செந்தில் பாலாஜி இருந்தாரு. அதனால நாங்க அங்க அனுப்ப மாட்டோம், இங்க அனுப்புவோங்க, அவ்வளவுதான்.
மேம், இந்தியா வந்து சுதந்திர காற்று சுவாசிச்சுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இப்போ வந்து சொல்றீங்க.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த காலகட்டத்துல வந்து ஆஹ், பாண்டிச்சேரியில ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம், கோவை அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல இது மாதிரி வந்து ஒவ்வொரு சி- பெண்களும் சரி சிறுமிகளும் சரி பலாத்கார முறையில வந்து உயிரிழக்க செய்யறாங்க. சோ இந்த நியூஸ் வந்து கண்டினியூட்டியா தான் ஆயிட்டே இருக்கே தவிர இதுக்கு ஒரு எண்டே இல்ல. சோ இப்படி ஒரு சுதந்திர நாட்டுல இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும்? இன்னும் சட்டங்கள் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நீங்க
சட்டங்கள் கடுமையா இருக்கணும். நிர்பயா சட்டங்கள், நிர்பயா ஒதுக்கின நிதியை கூட இன்னும் தமிழ்நாடு சரியா பயன்படுத்தல. போஸ்கோ சட்டங்கள் சரியாக முழுமையாக நடைபெறாத நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. நான் புதுச்சேரி ஆளுநரா இருக்கும் பொழுது தென்னகத்திற்கு ஒன்றுக்கு ஒரு கூட்டம் நடந்தது. இதுல போஸ்கோவை மிக மோசமாக கையாண்ட ஒரு மாநிலம்னு தமிழகம் அங்கே வெளிப்படுத்தப்பட்டது. அதனால இன்னைக்கு போதை கலாச்சாரம், டாஸ்மாக் இல்லாத ஒரு சுதந்திரமான ஒரு சூழ்நிலை இது இருக்கணும். இது இல்லைன்னா என்ன பண்றது? ஆக ஒட்டுமொத்தமாக இத்தகைய சூழ்நிலை இல்லாமல் இருப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வீட்டுக்கு போகணும். நான் எல்லாத்தையும் கூட்டி ஒரே ஒரு கோரிக்கை இன்னைக்கு வைக்கிறேன். இந்த வந்தே மாதரம் என்ற பாடல் நூற்றி ஐம்பதாவது வருட பாடல் அரசாங்க விழாவாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். நாங்கள் இங்கே வெளியில் பாடுவதைப் போல ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் பாடலை பள்ளியில் பாடுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த வங்காள பாடல் மட்டுமில்லாம இதுல வந்து நமது பாரதியாரின் பாடலையும் இணைத்து பாடுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இன்று மாலைக்குள்ளே அண்ணன் ஸ்டாலினிடம் இருந்து இந்த அறிவிப்பை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த அறிவிப்பை செய்ய வேண்டும் என்று என்னோடு சேர்ந்து வலியுறுத்துவதற்கு அண்ணன் செல்வ பெருந்தகை நான் எதிர்பார்க்கிறேன். அவ்வளவுதான்.